இந்த வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான 10 பழங்கள் விடுகதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒற்றை சட்டையில் 100 குண்டுமணி, அது என்ன? திராட்சை. காக்கை போல் கருப்பானது, கையில் தொட்டால் ஊதா நிறம், வாயில் மென்றால் நீல நிறம், அது என்ன? நாவல் பழம். அப்பன் சொரியன், ஆத்தா சடிச்சி, அவள் பிள்ளைகளோ சர்க்கரை கட்டி, அது என்ன? பலாப்பழம். குடுக்கை நிறைய வைரமணி, அது என்ன? மாதுளைப்பழம். கோடைக்கால ராணி, சிவப்பு நிற அழகி, நான் யார்? ஸ்ட்ராபெர்ரி. உள்ளே பற்பல கோணம், கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் இனிப்பு, நான் யார்? சப்போட்டா. கொத்து கொத்தாய் தொங்கும், ஆனால் சாப்பிட எளியது, அது என்ன? திராட்சை. மஞ்சள் குருவி ஊஞ்சலாடும், மகாதேவனுக்கு பூசை காக்கும், நான் யார்? எலுமிச்சை பழம். உருண்டையை உடைத்தேன், நிறைய மாணிக்க கற்கள், நான் யார்? மாதுளை. உரித்த குருவி ஊருக்கு போகுது, அது என்ன? புளியம்பழம்.